தண்ணியை ஊற வச்சேன் மேலே இந்த ஷெல்ஃபில்.
ஆ, நானும் உடனே ஸ்பூனோட சேர்த்து கழுவி வச்சேன். சரி குடு, நான் அங்க இருக்கான்னு பாக்குறேன்.
பல்லவி குதிக்காத, உக்காரு.
விட்ரி விட்ரி, தெரியுதா இப்போ கலரு?
ம்.
மிது நான் அக்கா
பல்லவி
என்னது அதுக்கு மேலே?
இந்தா யாராச்சும்
வாயில வைப்போம்.
யாரோ வந்து தொடங்கினாடா.
எனக்கு இதுலலாம் ஒரு பர்சன்ட் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனால் வேற வழியே இல்லை.
Welcome to chat
குடு ஊட்டு, நான் தரேன்.
Ramber to
பல்லுவா,
இதையும் அதையும் சேர்த்து வச்ச ஞாபகம் தான் எனக்கு இருக்கு.
grand to
நானும் சேர்த்து தான் வச்சேன்.
grand your
கழுவி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இந்த பொம்பளை வந்தா இதை எடுத்து கழுவ போடும், கழுவிடும்னு நான் தனியா எடுத்து
dreams and
அதனால தான் நான் எப்பயுமே ஓரமாக வைப்பேன்.
இல்ல தனியா எடுத்து கழுவிட்டு இந்த பக்கம் வச்சேன்.
எப்பயுமே வெளியே போய் சாப்பிடலாம்னா வெளியே போய் உட்காந்து சாப்பிடலாங்க.
ஆடி சொல்ல பண்றேன்.
ஏ ஹலோ,
நல்லா இருக்காடா? நெய்யெல்லாம் போட்டேன்.
ஆ பேசு பேசு,
ஹாய். இன்னைக்கு வந்துட்டு சும்மாடி காட்டுப்பா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
யா
நேராக வை, ஓரியன்டேஷன் மாறுது.
எதை கலர் சொன்னீங்கன்னா நம்ம வந்துட்டு இது சின்ன வயசில் விளையாண்ட கேம் தான். நம்ம வந்துட்டு அது அது உள்ளார என்ன உங்களுக்கு குட் லக் வருதுன்னு பார்ப்போம். பாப் குரூப்பே ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, நான் அது என்னன்னு படிக்க தெரில.
ஆ கம்மி.
Eighteen
Do you know do you know க்ரீனா?
Green. ஆ போடு.
G R E E N.
G R E E N
Number சொல்லுங்க. நம்பர் நம்பர் என்னென்ன நம்பர் வந்திருக்கு? ஒழுங்காவே.
Two five six one
Six one
seven இல்லை two five six one five F I V E three four seven eight
five F I V E three four seven eight Prince. அதுல இருந்து எது நம்பர் வேணும் சொல்லுங்க.
seven
seven இரு இரு செவன் ஓ செவன் ஓப்பன் பண்ண.
செவன் ஓப்பன் பண்ண.
அதுல என்ன எழுதிருக்கு படி.
Your dream on the way.
wow, A super.
Your dream on the way. A
என்ன
எழுதுவோமா?
ah
இரு, அவருக்கு ட்ரீம் வந்து அவரோட ட்ரீம் அவரோட வேலை இருக்கு.
ட்ரீம் ஆன் the வேனா?
இரு, ஸ்பெல்லிங் சொல்லு. கையெடுப்பா. ஸ்பெல்லிங் ஏம்மா அவர் பேர்
your பிரின்ஸ் அவர் பேரு. இது நம்ம சின்ன வயசுல விளையாண்டோம்ல. ஏ அவரும் ஏ சொல்றாரு.
ரிஸ் ஆ அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் அவர் கலர் சொல்லவே இல்லை. பட் செவனும் ஒன்னும் சொல்லியிருக்காங்க. சரி, நான் ஒரு கலர் செலக்ட் பண்றேன். அதுல செவனும் ஒன்னும் சொல்றேன்.
ம்
Red.
R E D.
உள்ள வச்சு
Seven
Seven.
அச்சு இப்படி காட்டுப்பா.
seven eight three four.
Ah seven.
S இரு S E V E N.
Ah ah I choose a colour சொல்றாரு. Okay.
Okay. கொஞ்சம் உங்களுக்கு
அந்த
Green, blue, yellow, red, இதுல ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணுங்க. ப்ளூவா? Blue blue.
ப்ளூவா? B L U E.
ஆ, அதுல ஃபைவ் சிக்ஸ் டூ ஒன் இருக்கு. Five six two one five.
Five F I V E.
நம்ம ஒழுங்காவே காட்ட மாட்டோம். அதுல ஒரு நம்பர் சூஸ் பண்ணுங்க.
One two five six.
One two five six.
அதில் ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் தான் இருக்கு.
ஆ, ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ்ல ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க.
சிக்ஸு.
சிக்ஸ் ஓப்பன் பண்ணி காமி. ஆமா, எதுடி?
B இது B B.
Be patient, your time is coming soon.
Wow.
ஏ
கையெடு
என்னது
கையெடு.
உங்க நேரம் நல்ல நேரம்
என்னது அது?
அவருக்கு சீக்கிரம் வந்துடுதான்.
ரொம்ப பக்கத்துலன்னு அர்த்தம்.
தேங்க்யூவா. You are welcome. என்னப்பா போட்டிருந்தது?
அடுத்து வேற யாராவது?
பி இரு
சிக்ஸ் செவன். இதை நம்ம அவுட் சைடு வச்சு விளையாடணும் தான்.
Be patient.
ம்
Be patient, your time is coming soon.
Old friends.
அடிச்சிருச்சா? இந்தா நெக்ஸ்ட் நம்பர்.
நெக்ஸ்ட் இன்னும் யாரும் சொல்லலை.
நான் சொல்லவா?
ம் நான் சொல்றேன்.
ம் சொல்லு. Say my name please.
நான்
அவர் அவர் கொரியாவில் இருந்திருக்காரா? அவர் பேர் சொல்ல சொல்கிறாரு. திருப்பிட்டேன்.
அவர் பேர் ரிசங்க ரிசி சங்கா ரிசிஸ்
R I double S C Z.
R I am a girl. Rishi Sangh அவங்க நேம்.
R I double Z E S U N G.
Pallavi உட்காரு.
No wrong ஆமே.
சொல்லு.
ரிசங்கா, ரிசங் கரெக்டா? ரிசங். I am கொரியனா.
கொரியா பேசுதா ஸ்ரீ அர்ஜுன் ஸ்லாங்கு.
நாங்க we are from
India.
India.
உட்கார்றா.
சரங்கியோ.
சொல்லு சொல்லு.
சொல்லு உனக்கு.
சரங்கியோ.
Yeah, right, but not good pronunciation.
நீ எவ்வளோ?
அவங்க பேரு.
சரி ஸ்வீட்டி, நீ சொல்லு.
ம் சொல்லு, சரங்கியோ சொல்லு போய்.
சரங்கியோ.
Oh okay, nice to meet you, nice to meet you, thank you.
Thank you, bye.
எதுக்கு?
Sarangya அவங்களும் அப்படி சொல்லிட்டாங்கடி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
உனக்கு லவ் யூவா. ஸ்வீட்டி பத்தியா கொரியா பேசுது.
லவ் யூவா? ஆ பாருங்க.
சரங்யா, thank you.
sweetie வேற ஏதாச்சும் பேசு கொரியால. சாப்பிட்டீங்களா கேளு.
கொரியால Korea.
Wrong pronunciation but good, thank you.
தொட்டுக்க தரலாம்.
Ah ah
இது காய்.
next round.
ம்
ஆ Okay.
Okay.
ம் கலர்.
ஆட்டாம புடி.
ம் கலர்.
ஒருத்தர் பேர் ஸ்வீட்டி.
ஏ பிரின்ஸ்ன்னு ஒருத்தவர் ப்ளூ சொல்லியிருக்கார்.
Blue B L U E.
blue.
அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னவரோ?
ஆமா ஆமா, நெக்ஸ்ட் ரவுண்டுன்னு சொன்னாங்கல்ல.
ஓ ஆ number.
ஆ நம்பர் சொல்லு.
Three four seven eight.
What can't get you. கொஞ்சம் சத்தமாக சொல்லு அவங்களுக்கு.
Achu, Sweety, Moni,
Mithun.
Shiny. These many peoples are present here.
Mithun சொன்னேன்னு பார்க்கலாம்.
Prince வந்துட்டு த்ரீ சொல்லியிருக்கார்.
த்ரீயா?
ஆமாம்.
ஏய் இங்க பாரு.
டிஹெச்ஆர்இஇ.
ம்
மறுபடியும் த்ரீ தான்.
seven eight three four.
பல்லவி வா.
Seven eight three four. கடையில் நம்பர் சொல்கிற மாதிரி இருக்குது. எயிட்டு.
Eight open.
திறக்கணுமா?
Open.
You meet your love soon.
Wow.
Meet you love சொன்னா
ஆ,
You meet your love soon அப்படின்னு வந்திருக்கு.
என்னது அப்படின்னா?
கையெடு, எழுதுவோம்.
தெரியல, பிடிச்சிட்டு.
அப்படின்னா சீக்கிரம் பார்க்க போறாராம்.
உங்களுக்கு பிடிச்சவங்கள சீக்கிரம் சந்திப்பீங்கன்னு அர்த்தம். பல்லவியா?
அந்த கொரியன் அக்கா அங்கே போனாங்க.
கொரியன் அக்கா இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆ, my turn. அவரு அவங்க கொரியன் அக்கா டர்னா? ஓகே.
ம்.
கலர் ஜாலியாக இருக்குல்ல?
ஆ.
ஜாலியாக இருக்குல்ல? எல்லோ.
இல்லவா?
Y L O L L O
Y E L O W.
L
L L O W.
W.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
ஃபர்ஸ்ட்லேருந்து செய்ய.
Y L L O W.
Y E L L O W.
ஆ, number number என்னென்ன இருக்கு?
Eight three seven seven.
Seven செவனா?
ஆ, அல்ல, seven four.
Eight three seven four seven.
Seven S.
S E V E sorry, S E V E N.
Ah, Three four seven eight.
Seven.
திருப்பியும் செவனா? திருப்பியும் செவன் தான் போல.
செவன் ஓப்பன் பண்ணு. ஆல்ரெடி இருக்கவங்க த்ரீயா?
த்ரீயா? த்ரீயா?
த்ரீயா?
த்ரீ ஓப்பன் பண்ணு, நான் படிக்கிறேன்.
Big success on the way.
Big success on your way.
Wow, super super super.
அப்படின்னா?
அப்படின்னா அவங்களுக்கு சக்சஸ் வரப்போதான்.
பெரிய big success is going to come அப்படின்னு அர்த்தம்.
கையெடு.
ஏன் அவங்க ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க.
அது
அது படிக்க தெரியல எனக்கு.
கெனிஸ்தாங்கதா அது.
கொரியால இருந்து பேசுனால அது.
மீன்ஸ் தேங்க்யூன்னு அர்த்தமா. கேம் சமிதா, கேம் சமிதா, கரெக்டா?
சமிதா.
That means தேங்க்யூன்னு அர்த்தமா.
வா, நம்ம எப்படியே கொரியா கற்றுக்கலாம்.
கேம் சஹமீதா.
எனக்கு கொரியன் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
கேம் சஹமீதா.
அப்படியா?
வாவ், நம்ம எப்படியே we will learn Korean language soon.
Moni.
இவளுக்கு கொரியன் கேர்ள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குமா?
என்னடா அமித்தோ?
கம்மா கம்சஹமிதா கா கம் எஸ் கம் ச கம் சஹமிதா.
எஸ்.
எஸ்.
கம் சஹமிதா.
சொல்லுங்க.
கம் சமக சகமிதா.
கம் சஹமிதா.
அப்படின்னா கொரியாவில் நன்றி என்று அர்த்தம்.
ம் சொன்னதுதான் சொன்னாங்க.
அப்படின்னா thank you. தமிழ்ல தேங்க்யூனா நன்றின்னு அர்த்தம்.
தமிழில் நன்றி, கொரியாவில்
இந்தா அவங்க வாட்னு கேக்குறாங்க பாரு.
சரி,
நன்றி என்றால் thank you.
thank you means நன்றி.
Hat not.
சோறு அங்கே வேணா வச்சிருவா.
ஆ ஆ
சரி.
தமிழ் அஹ், தமிழ்ல நன்றி மீன்ஸ் thank you.
நன்றி. அவங்களும் நன்றின்னு டைப் பண்ணிருக்காங்க. வாவ்! தமிழ் வந்து கொரியாவுக்கு போயிடுச்சு.
இந்தா
நன்றி.
ம், முன்னாடி வைடா பட்டு.
ஒன் மோரா?
ஆர்
நன்றி ஆர் நன்றி thank you ரெண்டுமே ஒண்ணுதான். நன்றி, thank you.
O okay.
இன்னும் வரல. ஓகேவா? இன்னும் யாரும் எந்த கலர் சொல்லல. கலர் சொன்னோன்னா ஆரம்பிக்கலாம். யாராச்சும் புதுசா கலர் சொல்றீங்களா?
இவருக்கு பூவா வேணுமா? இந்தா பல்லவி.
சில்ட்ரனுக்கு போட்டேன்னா
ஏன்
வராங்க comment.
இரு, அம்மா ஃபோன் நான்.
என்னமோ டைப் பண்ணியிருக்காங்க.
Do you watch drama Korean?
ஏ உங்களுக்கு
ப ஆ சொல்லு.
நான் பார்ப்பேன், பட் தமிழ்ல பார்ப்பேன். டப்பிங் தமிழ்ல.
என்னென்ன பாப்ப? என்னென்ன பாப்ப?
Bluey.
Cost movie.
Cost மூவிஸ்லாம் பாப்பாங்களாம்.
Do you know Tamil கேளு.
Do you know Tamil?
two you ம் கேளு.
Do you know Tamil?
சத்தமா கேளு.
Do you know Tamil?
Cost movie நைஸா.
மார்னிங் கிரேவ் பார்ப்பேன்.
சத்தமா சொல்லு.
மார்னிங் கிரேவ் பார்ப்பேன்.
எஸ் சம்வாட்டா அவருக்கு.
Wow.
I like that bell.
Like dead girl.
கொஞ்சம் என்னாச்சு?
மாமா
இரு, நான் ஒரு டைப்.
கிட்ட பேசாத, சரியா?
ஏம்மா, ஏன் ஸ்வீட்டிட்ட பேசக்கூடாது?
பேசக்கூடாது.
ஆ நான் உன் எனக்கு தான் ஃபோனா? ஏதோ ஜாஸ்தான்.
My name is U Y U G G J U N.
Eugene
Eugene.
யூஜனா?
யூஜினா இருக்கும் இல்லை யூஜின்.
அவங்களே டைப் பண்ணிருக்காங்க.
ம்.
இவர் ஒழுங்காவே நீ காட்ட மாட்டேற, அப்புறம் எப்படி வரும்?
சரி சரி.
ஆ வருது, அது வருது.
அப்படியா?
ஆ சொல்றீ தப்பு.
ஆனா நீ ஒழுங்கா ஷோ பண்ண.
அவ ஒரு பக்கமா எடுத்துட்டு வர, பாதி தெரியல.
இந்தா இந்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் தான்.
யா நைஸா.
ஏன் அவ தான் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காடி.
எப்படி விழுந்தது?
தண்ணி பாட்டில்.
என்ன
சத்தம் விழுந்தது.
ஆ, வேற கலர், வேற யாராச்சும் கலர் சொல்றீங்களா? ஆரஞ்சு. ஆரஞ்சு பல்லவி, உனக்கு ஆரஞ்சு வேணுமா?
பரவாயில்ல, என்ன பண்றது?
ஆரஞ்சு இல்ல
அதுக்கு ஆப்போசிட் வீடு இருக்குல்ல.
ஆரஞ்சு ட்ரை பண்ணி பாரு.
ஆரஞ்சு இல்ல.
இல்ல ஆரஞ்சு கலர்.
எல்லாம்
அப்புறம் என்ன?
சரங்கு.
ரெட் என்ன ப்ளூ
I am
ஆ
வேணுமா? ஆரஞ்சு இல்ல.
fan singer.
என்னது?
யாரோ ஒரு பேர் போட்டு ஃபேன் சிங்கர் அவரு.
ஆ
அது என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன வேணும்? ப்ளூ வேணுமா?
அறுபத்தி முடிஞ்சிருச்சு.
பேர் சொல்லு, கலர் சொல்ல சொல்லு.
கலர் கலர் சொல்றீங்களா? கலர். I am அவர் சிங்கரா? அவங்க சிங்கரா?
வாவ்,
வாவ்.
ஆ
ஏய் சிங்கர், எனக்கு ப்ளீஸ் என் பொண்ணுக்கு யாராவது பாட சொல்லித்தாங்க. ஏய் எங்களுக்கா அவரா?
அத கொரியா அவங்க தான்.
ஏய் கொரியா லாங்குவேஜ்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு சொல்லித்தாங்க ப்ளீஸ்.
ம்
நீங்க எப்பயாச்சும் லைவ் போட்டீங்கன்னா சொல்லுங்க, நாங்க வரோம்.
சரி, முடிஞ்சிட்டு வா.
லைவ் போடுறப்ப சொல்லுங்க. எங்க பசங்களுக்கும் கொஞ்சம் மியூசிக் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆஹா, சுவிட்ச் ஆஃப்லாம் ஆகாது.
எனக்கு கொரியன்ல ஒரு பாட்டு தெரியும்.
ஆ பாடு.
Do you know B T S? ஏ இங்க இருக்க எல்லாரும் பிடிஎஸ் ஃபேனு. பிடிஎஸ் தெரியுமா கேக்குறாங்க.
ம் தெரியுமே.
Yes.
ஆ கொரியன் சாங் பாடு ஸ்வீட்டி. அங்கிட்டு பாரு,
Crazy honey, sit me at a see tomorrow. Hey cow dow crazy honey, sit me at a Apache Apache
English மாதிரி இருக்கு.
அவங்களுக்கு two million fans in லைவா.
Apache Apache.
Wow,
Wow.
Super.
நீங்க வரும்போது சொல்லுங்க, நாங்களும் வரோம்.
ஏபிடே வாட்டா அப்படி இது அந்த பாட்டு நீ பாடுனி, அந்த பாட்டு என்னது?
Uh,
ஆளுகு.
இன்னொரு வாட்டி பாடு.
the
ஆ பாடு.
அவ இங்கிலீஷ
கொரியா
கிட்டக்க போய் பாடு.
கொரியால நினைச்சுனா.
பாட்டு.
Black Pink song.
Black pink சாங்கா? அவங்க கொரியா பாட்டு பாட சொன்னாங்க.
டோன் மித்தனே
அவங்க சொன்னது பிடிஎஸ்.
Korea
BTS பாட்டு பாடு.
B T S பாட்டு தெரியாது. நான் கொரிய நான் Black Pink fan.
தெரியாதா? Black pink ஃபேனா?
நாங்க கொரியா இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல பார்ப்போம்.
நான் பிடிஎஸ் ஃபேன் தான்.
அதனால அதுக்கு பேரெல்லாம் வேற வேற இருக்கும்.
ஆமா. லிரிக்ஸ் is ராங்கா? ஓ சாரி சொல்லிடு.
சாரி.
ஆத்தர
Relax.
Black pink fan குட்டா நீனு. கலர் ஏதாச்சும் சொல்றீங்களா?
ஹலோ
கலர் சொல்கிறீங்களா
ஹலோ,
யாராச்சும் புது ஆள்? கலர்
இருக்கியா? ஆ சரி, okay.
Baby pink
Pallavi
do you
எடுத்துட்டு
சாப்பிடுவா.
know? தெரியாதே. Leisure film, I am member of that group. Sorry, search in Google. Sure, கண்டிப்பாக சர்ச் பண்ணிடலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பண்ணிடலாம்.
எப்படி நீங்க தமிழ் கத்துக்கிட்டீங்கன்னு கேளு.
கலர் சொல்கிறீங்களா யாராச்சும்? உங்களோட இதை பார்க்கலாம். கலர் சொல்கிறீங்களா? கிளி ஜோசியம், கிளி ஜோசியம்.
எனக்கு you you அவரு அப்புறம் வந்து யார் அது கேர்ள் ஆர்ஐ
ஆ, அவங்க வந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க.
க
I have three point three million views for songs. Super, wow.
Shining Korean கேர்ளா பாயா?
கேர்லாம் super super, wow, congratulations.
நான் எங் நாங்களும் அந்த மாதிரி வரணும்னு ஜஸ்ட் ப்ரே ஃபார் அஸ். சீக்கிரம் சாப்பிட்றா.
அக்கா.
அக்கா.
வாட் அப்படின்னு கேட்குறார்.
We are having very, ஏய் அது பொண்ணு.
சரி, கேட்குறாங்க.
We are having very less followers.
Please help us.
ஸ்லீப்பரா?
Suri சொல்றாரு, help me.
Please give some tips to get many viewers. போன விட்றி. பழைய சாப்பிட்டியா?
Oh okay, I will support you guys. Thank you, நன்றி. கொரியரில் ஏதோ சொன்னார், மறந்துச்சு.
நன்றி.
சம சாம்.
டை பாரு.
I am a star in Korea. Wow, super.
We will view your channel. Once the live is over, we will see your channel.
Yes, support from India. So I have lot of fans, that's why I have lot of fans. கொரியனாக்கா கொரியரில் இருப்பாங்க. கொரியாவில் இருக்காங்களாம்.
பல்லவி சாப்பிடுவா.
ஓ ஓகே ஓகே.
சாப்பிடணும்பா.
ஏய்.
What's your lunch?
And I want you, baby.
Let's talk. Okay, sure, talk.
ஏய், வாட்ஸ் your லஞ்ச்னு கேளு.
What's your lunch? Over.
நல்லா பண்ண லூஸ் மாதிரி பேசுறேன்.
அது மென்டல்.
லூஸ் மாதிரி பேச.
Kimbap for lunch.
அப்படின்னா?
தெரியலையே.
That means
Kimbap. Please tell me English.
அவர்கிட்ட போய் நான் சாம்பார் சாப்பிட்டேன்னா அவருக்கு புரியுமா? அப்படி அச்சு, this is your limit.
அச்சு என்னடி சீசன்ஸே இல்லை இவ்வளோ பெரிய பிள்ளையா இருந்து.
அதனால தான் இந்த மாதிரி இதுல எங்கேயும் சாப்பிடக்கூடாது.
ம்.
It's going to be eight P M here.
மூடு.
அங்கே எட்டு மணி ஆக போதான். அப்போ டின்னர்.
ஓகே.
Eight P M போதாது.
ஆ.
இப்போதான் சாயங்காலம். ஆ கேட்டா.
என்னடி சொன்ன?
கிம்பா மீன்ஸ் டின்னரா? ஓ, ஓகே ஓகே. இன்னைக்கு நம்ம கொரியாலேருந்து ரெண்டு வார்த்தைகள் கற்றுக்கிட்டாச்சு.
பல்லவி, என்னம்மா பண்ற?
டின்னரா?
நான் வீடியோ
யாராச்சும் கலர் சொல்றீங்களா? புது ஆளு. What you are? What you ஆர்னா?
நீங்க என்ன பண்றீங்கன்னு அர்த்தம்.
யூடியூபர். ஏய்.
அவங்க போட்டாங்க.
We have completed B.
Ate for lunch நாங்கள்.
We are house maker.
லூசஸ், என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க.
What you are தானே கேட்டாங்க.
அது பாரு, ate for lunch. Next question. Sambar rice with potato curry
பொட்டேட்டோவா?
is my favourite, but today beans curry.
beans கறி.
அங்க போற மாஞ்ச வர மாட்டேங்குமா?
What's your age?
மாட்டிக்குமா?
We are thirty now.
ஐம்பது.
மாஞ்ச வர மாட்டேங்க.
Thirty.
அம்மா சத்துக்கு எனக்கு முடியல விட்டுடானா அந்த விட்டுடும் போறோம்.
ஏய், என்ன நீ தான் லூசு.
புவா சாப்பிடணும், சாப்பிடு.
விட்டுடுனா என்ன?
சாப்பிட முடியாதே.
என்ன பண்ணுவேன்னா குச்சாலு.
ஆ, ஏய், ஏன் சிக்னலே வர மாட்டேங்குது?
தெரில. மதியம் இல்லை, மழை வர மாதிரி இருக்கு. சிக்னல் கம்மி கம்மியாக வருது.
ஐயோ, அந்த அக்கா வச்சுட்டு.
I am twenty three age. Okay, sweet, twenty three.
எங்க அக்கா நீங்க?
Please subscribe our channel. How you learn Tamil?
சொல்லுடா.
ஏன் அவங்களுக்கு ஒருத்தர் தானே யாராச்சும் கலர்
ஏய், யாருமே வரல.
சிக்னலே இல்ல, லோ சிக்னல்.